திராட்சை சாப்பிடும்போது நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியவை, திராட்சையில் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கப்பட்டுள்ளன. அவற்றை நாம் நன்கு கழுவி சுத்தப்படுத்திய பின் தான் அந்த திராட்சையை நாம் சாப்பிட வேண்டும். பொதுவாக அனைத்து காய்கறிகள், கீரைகள், பழங்களில் பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிப்பது இன்றைய சூழ்நிலையில் சாதாரணமாகிவிட்டது. இல்லையெனில் அது விவசாயத்தை பாதிக்கும் என்பதால் விவசாயிகளும் பூச்சிக்கொல்லி பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த திராட்சையில் முக்கியமாக பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்பதை விட அந்த திராட்சை கொத்தையே முக்கி எடுக்கிறார்கள் என்பதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் திராட்சை முழுவதும் அதிக அளவில் அடர்வுடன் பரவியிருக்கும். அதனால் திராட்சையை வாங்கியவுடன் அப்படியே சாப்பிடாமல் நன்கு கழுவி சாப்பிட வேண்டும். கழுவி சாப்பிடுதல் என்றால் ஒவ்வொரு பழத்தையும் தனித்தனியாக கழுவ வேண்டும் என்பதுதான். அதற்காக திராட்சையை சாப்பிடும் பொழுது ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதனுள் நன்கு அலசி மீண்டும் புதிய தண்ணீர் பிடித்து அதற்குள் அந்த திராட்சையை கொத்தாக போட்டுக்கொண்டு ஒவ்வொரு பழமாக பிய்த்து எடுத்து அதையும் கை விரலால் அந்த தண்ணிக்குள்ளேயே நன்கு அலசி அலசி அப்புறம்தான் ஒவ்வொன்றாக சாப்பிட வேண்டும். திராட்சை ஜூஸ் அடிக்கும் பொழுது கூட திராட்சை கொத்திலிருந்து அப்படியே பழத்தை பறித்து நாம் ஜூஸரில் போடக்கூடாது. ஒவ்வொன்றாக நல்லாக கழுவி அதன் பிறகுதான் ஜூஸ் போட்டு நாம் சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பூச்சிக்கொல்லி மருந்தின் வீரியம் ஓரளவு குறைந்துவிடும். நன்கு கழுவினால்தான் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து போகும். எனவே திராட்சையை சாப்பிடும் பொழுது மிகவும் கவனமாக நன்கு கழுவி சாப்பிட்டால் நம் உடல் நலத்திற்கு நல்லது, குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது.
This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, Perfect for students, homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.